வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி ஆஹ், தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இயக்குனர் அவர்களின் செயல்முறைகள் அப்படின்ற டாப்பிக்கில் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஜிஓ ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ஜிஓ அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வியாண்டுக்கான ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு கால அட்டவணை தொடர்பாக ஆஹ், ஒரு ஜிஓ ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் அரசு, அரசு உதவி பெறும், தனியார் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள், ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான காலாண்டு தேர்வு கால அட்டவணை ஆஹ், இந்த ஜிஓவுடன் இணைத்து அனுப்பப்பட்டுள்ளது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு Quarterly Examination two thousand twenty four twenty five அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் சிக்ஸ் டு டென்னுக்கான டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் கிளாஸ் சிக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டியூரேஷன் ஆஃப் எக்ஸாமினேஷன். ஸோ எந்த டைம் எக்ஸாம் நடக்கும்னா, நைன் தேர்ட்டிலேருந்து லெவன் தேர்ட்டி வரைக்கும். So nine thirty to eleven thirty class டென்னுக்கு எக்ஸாம் டைமிங். கிளாஸ் செவனுக்கு one fifteen to three fifteen, so exam timing. Class எயிட்டுக்கு நைன் தேர்ட்டிலிருந்து twelve P M duration of the examination. Next class நைனுக்கு ஒன் ஃபிஃப்டீன்லேருந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் reading the question paper. So question paper படிக்கிறதுக்கு தனியாக டைம் தராங்க, ten minutes. Next one twenty ஃபைவ்லேருந்து ஒன் தேர்ட்டி வரைக்கும் verification of particular by the candidate. So கேண்டிடேட்டுடைய verification, அந்த பர்டிகுலர் எல்லாம் கரெக்டாக எக்ஸாம் நம்பர் எல்லாம் எழுதிருக்குமா, அதெல்லாம் செக் பண்ணுறதுக்காக. Next one thirty to four thirty. So நமக்கு வந்து பண்ணாக்கா duration of examination class ten, class நைனுக்கு. டென்த்துக்கு மார்னிங் எக்ஸாம் நைன் தேர்ட்டிலேருந்து நைன் ஃபார்ட்டி வரைக்கும் reading the question paper. Nine ஃபார்ட்டிலேருந்து nine forty five வரைக்கும் verification of particular by the candidate. Next nine forty ஃபைவ்லேருந்து டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் டியூரேஷன் ஆஃப் எக்ஸாமினேஷன். ஸோ இது கிளாஸ் டென்னுக்கு. ஸோ இப்போ டைமிங்கை பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பண்ணாக்கா டேட்டு. ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸாம் வந்து பண்ணாக்கா twenty nine two thousand twenty four Friday நடக்குது ஃபஸ்ட்டு எக்ஸாம். கிளாஸ் சிக்ஸ்லேருந்து கிளாஸ் டென் வரைக்கும் எல்லாருக்கும் காமன் ஒரே எக்ஸாம் தான், Tamil exam, twenty nine two thousand twenty four. Next அடுத்த day twenty one nine two thousand twenty four Saturday, class six, seven, eight, nine இந்த ஃபோர் செக்ஷனுக்கு மட்டும் P E T exam, physical education exam இருக்குது, டென்த்துக்கு இல்லை. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா டுவெண்ட்டி தேர்ட் அன்னைக்கு Monday twenty three nine two thousand twenty four English exam, class சிக்ஸ்லேருந்து class ten வரைக்கும் எல்லாருக்கும் காமன் தான். அதே மாதிரி twenty four nine two thousand twenty four Tuesday அன்னைக்கு ஆப்ஷனல் லாங்குவேஜ். ஸோ யாரெல்லாம் வந்து எனக்கு தமிழ் தவிர வேறு ஏதாவது ஆப்ஷனல் லாங்குவேஜ் எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு அன்னைக்கு ஆப்ஷனல் லாங்குவேஜ் நடக்கும். அவங்களுக்கு மட்டும்தான் எக்ஸாம், மற்ற யாருக்கும் எக்ஸாம் இல்லை. Next twenty five nine two thousand twenty four Wednesday அன்னைக்கு கிளாஸ் சிக்ஸ்லேருந்து கிளாஸ் டென்னு வரைக்கும் எல்லாருக்கும் காமனாக மேத்தமெட்டிக்ஸ். நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா twenty six nine two thousand twenty four Thursday கிளாஸ் சிக்ஸ்லேருந்து கிளாஸ் டென் வரைக்கும் எல்லாருக்கும் common science exam. Next twenty seven nine two thousand twenty four அன்னைக்கு கிளாஸ் சிக்ஸ்லேருந்து கிளாஸ் டென் வரைக்கும் சோசியல் சயின்ஸ் எக்ஸாம். ஸோ இது காமன் எக்ஸாம். ஸோ நம்ம பார்த்தது வந்து பண்ணாக்கா கிளாஸ் சிக்ஸ்லேருந்து கிளாஸ் டென்னுக்கான குவார்டர்லி எக்ஸாமுக்கான டைம் டேபிள் பார்த்துருக்கோம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பண்ணாக்கா higher secondary first year, so plus ஒன்னுக்கான quarterly examination நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அதில் எக்ஸாம் டைமிங் அப்படின்னாக்கா ஒன் ஃபிஃப்டீன் பிஎம்லேருந்து ஃபோர் தேர்ட்டி வரைக்கும். ஸோ இதில் கொஷின் பேப்பர் ரீடிங் டைம்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. One fifteen to one twenty five, one twenty five to one thirty வந்து பண்ணாக்கா verification of particular by the candidate, one thirty to four thirty duration of examination. நமக்கு ஃபஸ்ட் எக்ஸாம் நைன்டீன் அன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. So nineteen nine two thousand twenty four Thursday language, Tamil language exam. Next twenty nine two thousand twenty four next day English Friday அன்னைக்கு. Twenty one nine two thousand twenty four Saturday அன்னைக்கு வந்து பண்ணாக்கா ஃபிசிக்ஸ் இருக்குது, எக்கனாமிக்ஸ் இருக்குது. அடுத்து டுவெண்ட்டி த்ரீ அன்னைக்கு, so Sunday holiday, Monday twenty three nine two thousand twenty four Monday அன்னைக்கு மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது. மேக்ஸ் பயாலஜியில் இருக்கிறவங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது. பியூர் சயின்ஸ்னாக்கா ஜுவாலஜி இருக்குது. சி குரூப்புக்கு வந்து பண்ணாக்கா காமர்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா டுவெண்ட்டி ஃபைவ் அன்னைக்கு twenty five nine two thousand twenty four Wednesday அன்னைக்கு கெமிஸ்ட்ரி இருக்குது, அக்கௌண்டன்சி இருக்குது, ஜியாகிரஃபி இருக்குது. அடுத்து twenty six nine two thousand twenty four Thursday அன்னைக்கு வந்து பண்ணாக்கா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்குது, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இருக்குது. ப்ளஸ் வந்து பண்ணாக்கா அது ரெண்டு மட்டும்தான் இருக்குது, கம்ப்யூட்டர் சயின்ஸ், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன். அடுத்து டுவெண்ட்டி செவன் அன்னைக்கு twenty seven nine two thousand twenty four அன்னைக்கு ஃப்ரைடே பயாலஜி இருக்குது. மேக்ஸ் பயாலஜி குரூப்புக்கு பயாலஜி இருக்குது. அதுக்கடுத்தது வந்து பண்ணாக்கா பாட்டனி இருக்குது பியூர் சயின்ஸுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பண்ணாக்கா வேறு எதுவும் இந்த சி குரூப்புக்கும் எதுவும் இல்லை. ஸோ இது வந்து பண்ணாக்கா லெவன்த்துக்கான ஷெடியூல். ஸோ நைன்டீன் ஸ்டார்ட் பண்ணி டுவெண்ட்டி செவன் அன்னைக்கு முடியுது. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா plus two higher secondary second year. So இவங்களுக்கு எக்ஸாம் டைமிங் அப்படின்னாக்கா nine thirty to twelve forty five. Nine thirty to nine forty வந்து reading the question paper. Nine ஃபார்ட்டிலேருந்து nine forty five வரைக்கும் verification of particular by the candidate. Nine forty ஃபைவ்லேருந்து டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் டியூரேஷன் ஆஃப் எக்ஸாமினேஷன். ஸோ இங்கே ஃபஸ்ட் எக்ஸாம் வந்து பண்ணாக்கா நைன்டீன் நடக்குது. ஸோ லெவன்த்துக்கும் டுவெல்த்துக்கும் same day nineteen nine twenty four அன்னைக்கு தமிழ் எக்ஸாம். டுவெண்ட்டி ஸோ லெவன்த்துக்கும் டுவெல்த்துக்கும் வந்து பண்ணாக்கா சேம் டே ஃப்ரைடே வந்து பண்ணாக்கா English. Twenty one nine two thousand twenty four Saturday physics, economics இருக்குது. டுவெண்ட்டி த்ரீ அன்னைக்கு சண்டே ஹாலிடே. மண்டே வந்து பண்ணாக்கா twenty three nine two thousand twenty four அன்னைக்கு மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது, ஜுவாலஜி இருக்குது, காமர்ஸ் இருக்குது.
Next twenty five nine two thousand twenty four Wednesday அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயாலஜி இருக்குது, பாட்டனி இருக்குது. So biology and botany twenty five nine two thousand twenty four Wednesday அன்றைக்கி. Next twenty six nine two thousand twenty four Thursday அன்றைக்கி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்குது, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இருக்குது. அடுத்து twenty seven nine two thousand twenty four அன்றைக்கி ஃப்ரைடே கெமிஸ் கெமிஸ்ட்ரி இருக்குது, அக்கௌண்டன்சி இருக்குது, ஜியாகிரஃபி இருக்குது. ஸோ இது டுவெல்த்துக்கான குவார்டர்லிக்கான எக்ஸாம் ஷெட்யூல். ஸோ நான் போட்ட ஷெட்யூல் பிடிச்சி ஷார்ட் போட்ட ஷெட்யூல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்முடைய யூடியூப் சேனலில் eleventh, twelfth, tenth science, so tenth science, eleventh biology, botany and zoology, twelfth வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயாலஜி, பாட்டனி, ஜுவாலஜி. ஸோ இதுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், புக் பேக்கில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், இன்டீரியரில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதர் புக் பேக்கில் இருக்க இன்டீரியரில் இருக்கக்கூடிய ஒன் மார்க் கொஷின், இதுக்கான மெட்டீரியல்ஸ் அப்பப்போ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா அந்த வீடியோஸையும் பாருங்கள். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ஸோ குவார்டர்லி எக்ஸாமில் ஃபுல் மார்க் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் tenth science, eleventh biology, twelfth biology யாருக்கெல்லாம் வந்து இப்போ சென்டம் எடுக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கோ, ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் எடுக்கணும்னு ஆசை இருக்கோ, ஸோ அவங்கெல்லாம் என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சென்டம்.